இன்று கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் எண்பத்தி ஏழு கோடியே முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் கால்நடை மருத்துவ சேவைகள் மற்றும் இருபத்தி இரண்டு கோடியே முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் பதினோரு மாவட்டங்களில் புதிய கட்டடங்கள் திறந்து வைக்கப்பட்டன. மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் சார்பில் தமிழகத்தில் எட்டு மாவட்டங்களில் நான்கு புதிய மீன் இறங்கு தளங்கள், நான்கு மேம்படுத்தப்பட்ட மீன் இறங்கு தளங்கள், ஐந்து மேம்படுத்தப்பட்ட மீன் விதை பண்ணைகள் மற்றும் ஒரு புதிய மீன் விதை பண்ணை ஆகிய பதினான்கு திட்டப்பணிகளை மொத்தம் ரூபாய் நூற்றி பனிரெண்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திறந்து வைக்கப்பட்டன. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் சார்பில் ஆறு மாவட்டங்களில் புதிய கட்டடங்கள் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் ஆகிய ஆறு திட்டப்பணிகள் மொத்தம் ரூபாய் முப்பத்தி மூன்று கோடியே பதினோரு லட்சம் மதிப்பீட்டில் திறந்து வைக்கப்பட்டன. நாகப்பட்டினத்தில் தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழக வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள உழவர் பயிற்சி மைய கட்டடம், நுழைவு வளைவு கட்டுமானம் மற்றும் கான்கிரீட் சாலை ஆகிய திட்டப்பணிகள் ரூபாய் பன்னிரண்டு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் மதிப்பீட்டில் திறந்து வைக்கப்பட்டன.